கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான செய்திகளை நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்கலாம். திருலோகச்சந்தர், காவிரியில் கர்நாடக அரசு தற்போது எவ்வளவு நீர் திறந்துவிட்டுள்ளது?
அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்துக்கு முதற்கட்டமாக கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 10,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வந்து குறிப்பாக வந்து 10,000 கனஅடி என்று கூற முடியாது. 10,000-லிருந்து 15,000 கனஅடிக்குள் வந்து தண்ணீர் திறந்து விட்டது. இது ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை என்றாலும் தமிழகம் மற்றும் கர்நாடக மக்களிடையே ஒரு நல்லுணர்வை மேம்படுத்தும் வகையில் தமிழ் அமைப்புகள் வந்து கர்நாடக அமைச்சருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். இந்த நிலையில வந்து இரு மாநில மக்களிடையே ஒரு நல்லுறவை மேம்படுத்தும் வகையில் கர்நாடக அரசு வந்து கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 10,000 கனஅடிக்கு மேல் தண்ணீர் திறந்துள்ளது.
உச்சநீதிமன்றம் 15,000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கூறியிருந்த பின்பும் கர்நாடக அரசு குறைவாக நீர் திறந்துவிட்டதற்கான காரணம் என்ன?
அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து வந்து கர்நாடக மாநிலம் மாண்டியா மற்றும் மைசூர் பகுதியில் வந்து இப்போ அதிக போராட்டம் வலுத்து வந்த நிலையில் இன்று வந்து முதல்வர் சித்தராமையா தலைமையில் வந்து கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து வந்து இதற்கு முன்னதாக வந்து தமிழ் அமைப்புகள் பேசியிருந்த ஒரு காரணத்தால் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் 10,000 கனஅடிக்கு மேல் தண்ணீர் திறந்து விட்டுள்ளனர். மேலும் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் முடிவுக்கு பின்னர் மேலும் 5,000 கனஅடி தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது.
திருலோகச்சந்தர், கிருஷ்ணராஜசாகர் அணையில திறந்துவிடப்பட்ட நீர் தமிழக எல்லைக்கு எப்போது வந்து சேரும்?
அது பற்றி விரிவான தகவல், அதாவது அதிகாரப்பூர்வ தகவல் அவங்க வெளியிடாத நிலையில வந்து இப்பொழுது வந்து எத்தனை அடி வந்து சரியாக வந்து திறந்து விட்டுள்ளார்கள் என்று தெரியாத காரணத்தால வந்து தற்பொழுது வந்து தமிழகத்துக்கு வந்து எப்பொழுது தண்ணி வரும் என்பது வந்து நம்ம கூற முடியாது மேடம்.
திருலோகச்சந்தர், தற்போது காவிரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக விவசாயிகள் என்ன கூறுகின்றனர்?
தமிழக விவசாயிகள் மத்தியில வந்து 15,000 கனஅடி தண்ணீர் திறந்து விட்டாலும் அது போதுமானதாக இருக்காது, காலம் தாழ்ந்து திறந்து விடப்பட்டது என்று பல்வேறு தரப்புல வந்து விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில வந்து 15,000 கனஅடிக்கு பதிலாக 10,000 கனஅடி தண்ணீர் திறந்து விட்டுள்ளதால் விவசாயிகள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருகிறது.
திருலோகச்சந்தர், உச்சநீதிமன்றம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கூறிய பின்பே கர்நாடகாவில் அதிகமான கர்நாடக அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தாங்க. தற்போது தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த விவசாயிகள் என்ன கூறுகின்றனர்?
அதாவது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து வந்து கர்நாடகாவில் வந்து பலத்த வந்து போராட்டம் நடைபெற்று வந்தது. தமிழகத்திற்கு இருந்து கர்நாடகா செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வந்து நிறுத்தப்பட்டது. இதை போல தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து வந்த நிலையில வந்து மைசூர் மாநிலத்தில் வந்து வரும் 9ஆம் தேதி வந்து முழு அடைப்பு போராட்டத்திற்கு வந்து கன்னட அமைப்புகள் வந்து அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில வந்து இவர்கள் 10,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் அவர்கள் மத்தியில் வந்து கர்நாடக அமைப்பினர் மத்தியில் மேலும் வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வந்து இன்னும் வந்து போராட்டம் வலுவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திருலோகச்சந்தர், கர்நாடகாவில் தமிழ் சங்க நிர்வாகிகள் சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு என்பது உண்மைதானா?
அதாவது அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் வந்து தற்பொழுது வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இவர்கள் வந்து இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்து வெளியிடவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் வந்து ஏற்கனவே வந்து கன்னட அமைப்பினர்கள் வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் நீர்வளத்துறை அமைச்சர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தெரிவித்து வருகின்றனர். இதனால வந்து இவர்கள் இது வந்து இந்த தண்ணீர் வந்து இரு மாநில மக்களுடைய நலன் கருதியும் இரு மாநில மக்களிடையே எந்த போராட்டங்களும் வந்து பிரிவினை வரக்கூடாது என்ற வகையில வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால வந்து இதற்கு வந்து அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே இன்னும் வெளியிடாமல் உள்ளனர்.
திருலோகச்சந்தர், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.